என்ன தெரியும்? ஒரு குடும்பம்னா அந்த குடும்பத்தை யார், நானோட அமைச்சரோட இருக்கட்டும், என் குடும்பத்தை என்னை பத்தி தெரியுமான்னா எனக்கு நிச்சயமா தெரியாது, என் பொண்டாட்டிக்கு தான் தெரியும். எல்லாருக்கும் அதே தான் கேஸ். சும்மா ஒன்று நாங்கள் மேடையில் பேசுகிறாங்க தவிர குடும்பத்தை ஜீரோ நாலேஜ். அந்த பசங்க எப்படி படிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்றலாம் அந்த தாய்க்கு தான் தெரியும். அந்த தாய்க்கு 10,000 ரூபாய் கொடுத்தாவோட மாதம் குடும்பம் நடத்தும், 1000 ரூபாய் கொடுத்தாவோட குடும்பம் நடத்தும். அந்த சிந்திச்சு எதுக்கு செய்யணும், அவ பட்டினியா இருப்பா, சாப்பிட மாட்டா. அந்த பணத்தை எப்படி எப்படி செலவு பண்ணணும், என்ன செய்யணும், பசங்களுக்கு எப்படி வைக்கணும், என்ன பண்ணணும், அது தாய்க்கு தான் தெரியும். அதுக்கு தான் எது இருந்தாலும் தாய் பேரில் தான் இருந்தது. அதே 1000 ரூபாய் எங்கள் பேரில் கொடுத்துருந்தா என்ன ஆகும்னு தெரியும், வீட்டுக்கு வர்றதுக்குள்ள இருக்காது. அதுதான் உண்மை. அதுக்கு தான் தாய்மார்களுக்கு அதிகமான, இவர் சொன்னார் வெங்கட், இது என்ன நம்மளோட நீங்க நானு தான் ஆண்களுக்கு தான் நம்ம வந்து சரியா இருக்க மாட்டோம். ஆனா பெண்கள் மனசுல வச்சுட்டாங்க, கடவுளே வந்தா விட மாற்ற முடியாது. அவ்வளோ சிந்திப்பாங்க. ஒரு சாதாரண கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கணும்னா சிந்திச்சு பார்த்து பார்த்து வாங்குவாங்க. அதுதான் தாய். ஒரு புடவை வாங்கினா உடனே வாங்கிட்டு வரீங்களா? அந்த கடைக்காரனை கொஞ்சம் பைத்தியக்காரன் ஆக்கி 100 புடவை எடுத்து வெளியே போட்டு ஒரு புடவை எடுத்துன்னு வர்றீங்களா? அதுதான் தாய். அந்த மாதிரி ஒன்று ஒன்று கரெக்டாக பண்ணுவோம் நீங்க. அதுதான் அந்த கையில் இந்த சீட்டு வரும்போது வாக்கு சீட்டு எதுக்கு தேர்தல் வந்து ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கணும். நீங்க முதல்ல என்ன நினைக்கிறேன்னா, எதுக்கு தேர்தல்? நல்ல தலைவன் தேர்ந்தெடுக்கணும். அரசுன்னா இப்போ நாங்கெல்லாம் கொடுக்குற திட்டங்கள் இங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த ஊராட்சியில் இது வரைக்கும் 3.5 கோடி ரூபாய்க்கு இந்த 3 வருஷத்துல கொடுத்துக்கிறாங்க. 3.5 கோடி. இப்போ இதோட சேர்த்தா 4 கோடி ஆகுது இந்த ஊராட்சியில் மட்டும். அதான் ஒரு நல்ல தலைவன் எதுக்கு எடுக்கணும். அதே மாதிரி அரசுன்னா என்ன? அந்த கஜானா இருக்கிற பணம் யார் பணம்? நாங்கள் ஆட்சியில் வந்து என் பணமா? யார் பணம் கிடையாது. நீங்க கட்டுற வரி பணம், உங்க பணம், மக்கள் பணம் தான் கஜானா இருக்கு. அதுக்கு தான் தேர்தலில் நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்து மக்கள் வரி பணத்தை வீணாக்காமல் மக்களுக்கு திட்டங்கள் மூலமா, இந்த மாதிரி திட்டங்கள் மூலமா சேரணும். அதுதான் கலைஞர் செஞ்சார், இப்போ அதுதான் இவரு செய்யறார். அதுக்கு நீங்க தான், உங்க பணம் தான் அது. உங்க பணம் காப்பாற்றணும்னா நல்ல ஆளுங்களை பண்ணணும். சொல்லுவாங்க தேர்தல் எல்லாம் வருவாங்க, இஷ்டத்துக்கு பேசுவாங்க, போயிடுவாங்க. அதோட காலி 5 வருஷம் இருக்க மாட்டாங்க.
10 வருஷமா என்ன நடந்தது கொஞ்சம் சிந்திங்க. நான் வந்து எங்களுக்கு தான் ஓட்டு போட்டு நான் கேட்கவே மாட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு தான் இந்த திமுக இங்கே ஏடிஎம்கே இது அங்கே அது கூட நான் சொல்ல மாட்டேன். நீங்களே சிந்திங்க. 10 வருஷத்துல நடந்தது என்ன, இப்போ இந்த 3 வருஷத்துல மூணு வருஷத்துல என்ன நடந்துக்குது அந்த சிந்தனை. அதே மாதிரி ஒன்றிய அரசு மோடி நிறைய பேசுறாரு, நல்லா இருக்கு பேசுறதுக்கு, கேட்கறதுக்கு நல்லா இது. இந்த ஆக்ஷன் எல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவர் ஆட்சி பொறுப்பு 10 வருஷத்துக்கு முன்ன ஆட்சி பொறுப்பு எடுக்கும் போது கேஸ் விலை என்ன? 300 ரூபா. இன்னைக்கு எவ்வளோ? 1000 ரூபா. பெட்ரோல் விலை அப்போ எவ்வளோ, இப்போ எவ்வளோ? அவர் என்ன சொன்னார் அன்னைக்கு? நான் வெளிநாட்டிலெல்லாம் பணம் எடுத்துன்னு போய் வச்சுட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் வர வச்சு ஒரு ஒரு அக்கௌண்ட்டில் 15 லட்ச ரூபா போடுறேன்ட்டார். 10 வருஷம் ஆச்சு. இதெல்லாம் இது நான் சொல்றது நிறைய இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. இது மட்டும் சொன்ன இது புரிஞ்சுங்க. பேசுவாங்க. இதுதான்மா நமது ஆட்சி. என்ன பணம் நமது, நம்ம பணம் மக்களுக்கு போய் சேரணும். திட்டங்கள் மூலியமா மகத்தான திட்டங்கள். அது குடிநீர் வந்து ஒரு ஊர் இல்லாத இன்னைக்கு அந்த மாதிரி பண்ணி தமிழ்நாடு வந்து இங்க மட்டும் இல்லை, எல்லாமே அடிப்படை வசதிகள், யாரும் கட்சி பேதம் பார்க்காம அந்த மாதிரி செயல்படுகிற ஒரு நல்ல அரசு. இதுக்கு நீங்க சிந்திச்சு செயல்படணும். அதுதான் என் சொல்றது. காரணம், நம்ம வீணாக்க கூடாது. நம்ம இது ஒன்னும் இல்லை, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த பேக் கொடுக்குறாங்கல்ல அரசு பசங்க படிக்கிறவங்களுக்கு, அதுல வந்து ஆட்சி நாங்கள் எடுத்த உடனே ஒரு நிறைய பேக் மிச்சம் ஆயிடுச்சு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அவர்கள், அந்த அமைச்சர், இந்த பேக்கெல்லாம் இருக்கு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு வர்த்து அவ்வளோ பேக் இருக்குது. அந்த பேக்கில் என்ன இருக்குன்னா, அதுக்கு முன்னா அப்ப இருந்த முதலமைச்சர் போட்டோ, அதுக்கு முன்னால் இருந்த அவங்க தலைவர் போட்டோ, அம்மா போட்டோ, அதெல்லாம் அந்த பேக்கில் இருக்கும். இவர் நம்ம ஆட்சியில் போய் அவங்களுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு போய் முதலமைச்சர்கிட்ட போய் கேட்குறாரு. அவர் சொன்னார், பேக்குன்னு எவ்வளோ வேல்யூனார், 20 கோடின்னார். அவர் சொன்னார், அந்த நீ சொல்ற 20 கோடி யார் பணம் தெரியுமான்னு கேட்டார். மக்கள் வரி பணம். நீ திருப்பி அது கொடுக்காத 20 கோடி செலவு பண்ணியன்னா உன் பணம் என் பணம் இல்லை, அது மக்கள் பணம், அது வீணா போகும். அந்த போட்டோ இந்த என்ன இப்போ அப்படியே கொடுன்னு. இந்த மாதிரி முதலமைச்சர் பார்க்க முடியுமா? இதனால சிந்திங்க நீங்க. நான் வேற ஒன்றும் சொல்ல வரல, அது வானம்பட சொல்லவே முடியாது. உங்களை வந்து சொல்ல முடியாது. நீங்க தானே அப்படி சொல்ல திருந்தணுமே தவிர நாங்கள் சொல்லி நீங்க திருந்த மாட்டீங்க.